நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் வென்றே ஒன்று மன சாட்சி அன்று தெய்வத்தின் அம்மா நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சி அம்மா அதுதான் தெய்வத்தின் காட்சி அம்மா அதுதான் தெய்வத்தின் காட்சி அம்மா ஆண்டவை அறிய ஒரு தொழில் வாங்க எனக்கு வேறு ஆறுதல்லை மனிதன் அம்மா தவறுக்குத் துணிந்த மனிதன் அழுவதில்லை தவரியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்காட்சிகள் குற்றம் இல்லை விதி செய்த குற்றம் அன்றி பெரியமா நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் குற்றம் நன்றி பறவைகளே பதில் சொல்லுங்கள் மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள் மனதிற்கு மனதை கொஞ்சம் தூது சொல்லுங்கள் நல்லவர்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டே ஒன்று மனச்சாட்சி அது தெய்வத்தின் சாட்சி அம்மா நல்லவர்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டே ஒன்று மனச்சாட்சி ஒன்று தெய்வத்தின் சா